கும்பம் ராசி மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன்கள். அவிட்டம் அலைச்சல்கள் ஏற்படும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். சில பணிகளில் மன அழுத்தம் ஏற்படலாம். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் தாமதமாக நேரலாம். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வேலை பணிகளில் கூடுதல் முயற்சி தேவைப்படும். சில வேலைகள் தாமதமாக முடியலாம். மேலதிகாரிகளுடன் கவனமாக நடந்து கொள்ளவும். சக ஊழியர்களின் ஆதரவு தேவைப்படும். தொழில் தொழிலில் சிறிய பிரச்சனைகள் வரலாம். பணப்புழக்கம் பாதிக்கப்படலாம். கவனமாக முதலீடுகள் செய்யவும். வாடிக்கையாளர்களுடன் நல்ல உறவை பேணுங்கள். குடும்பம். குடும்பத்தில் ஒற்றுமை தேவைப்படும். கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். உறவினர்களால் மன அழுத்தம் ஏற்படலாம். குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம். உடல் நலம். உடல் சோர்வாக உணரலாம். தூக்கக்குறைவு ஏற்படலாம். ஓய்வு தேவையான நாள். சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். துளசியை வீட்டில் வளர்க்கவும். சதயம் விழிப்புணர்வு வேண்டும். இன்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். முக்கிய விஷயங்களில் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வேலை. உங்கள் வேலைப்பளு அதிகரிக்கலாம். புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மேலதிகாரிகளின் ஆதரவால் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில். புதிய ஒப்பந்தங்கள் பற்றி யோசிக்கலாம். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன்பு கவனம் தேவை. உங்களின் திட்டங்களை அனாலிசிஸ் செய்யுங்கள். பெரிய முதலீடுகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பம். குடும்பத்தில் அமைதியாக இருப்பது நல்லது. உறவினர்களுடன் எதிலும் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை புரிந்து கொள்ளவும். சில மகிழ்ச்சியான தருணங்கள் கிடைக்கும். உடல் நலம். தலைவலி ஏற்படலாம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வது நல்லது. உணவில் கவனம் செலுத்துங்கள். பரிகாரம்: சந்திரனுக்கு முற்றாணி செய்யுங்கள். வெள்ளை நிற உடைகளை அணியுங்கள். பூரட்டாதி கவனம் வேண்டும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய நாள். எதிலும் ஆரோக்கியமான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். வேலை, தொழில், குடும்பம் ஆகிய அனைத்திலும் தெளிவாக செயல்படுவது நல்லது. வேலை. அலுவலகத்தில் கவனமாக இருங்கள்.
வேலை தொடர்பான மாற்றங்கள் வரலாம். புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள தயாராக இருங்கள். மேலதிகாரிகளுடன் தொடர்பு மேம்படும். தொழில் முதலீடுகளில் சிக்கனம் தேவை. திட்டமிட்டு செயல்படுங்கள். லாபத்திற்காக வேகமாக செல்ல வேண்டாம். வாடிக்கையாளர்களின் தேவைகளை புரிந்து கொள்ளுங்கள். குடும்பம். குடும்ப உறவுகளில் உற்சாகம் ஏற்படும். உறவினர்களால் ஆதரவு கிடைக்கும். வீட்டு செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகலாம். உடல் நலம். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும். வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். மன அழுத்தம் குறைய தியானம் செய்யுங்கள். நல்ல தூக்கம் பெறுவது முக்கியம். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். தேன் கலந்து பால் பருகவும்.